ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து சும்மா ஒரு பூரியும் கிழங்கு இந்த கடலைக்கறி வைக்கலான்னு தான் நம்ம ரெடி பண்ணோம்.
ம்.
கடலைக்கறி ரெடி பண்ணோம். ஆனால் இந்த மாவுல நான் வந்து ஒரு நூடுல்ஸ் ரெடி பண்ணி காமிக்க போறேன்.
நூடுல்ஸா?
ஆமாம், அதுலேயும் ஸ்பைசி நூடுல்ஸ். சரியா?
ம்.
பார்ப்போமா? இது வந்து நான் பூரிக்கு விரவுன மாதிரியே தான் விரவிருக்கேன்.
பார்த்துருவோம்.
ஆனால் இது என்னன்னா, இது வந்து நம்ம வீட்டிலே கோதம்பு, வெள்ளை கோதம்பு வாங்கி கழுவி காய வச்சு திரிச்ச மாவு. கடையில வாங்கின இந்த பிராண்ட் இல்லை, வீட்டில் வாங்கி நம்ம திரிப்போம்ல அந்த மாவை கொஞ்சமா உப்பும் போட்டு லைட்டா வெந்நி ஊற்றி விரவி வச்சிருக்கேன்.
ம்.
ஏன்னா இந்த மாவு ஒன்றும் இப்படி வெந்நி ஊற்றி விரவுனா கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும், ட்ரை ஆகவும் ஆகாது. ஏன்னா இதனால நான் விரவி கிட்டத்தட்ட ஒரு மணிக்கூர் கிட்ட ஆச்சு.
ம்.
ஓகே, பூரிக்கு விரவி இருக்கேன். வீட்டில் வாங்கி திரிக்கக்கூடிய மாவு லைட் சூடுல கொதிக்க வெந்நி, இந்த பச்சரிசி மாவு விரவுன மாதிரி விரவக்கூடாது, லைட் சூடுல தான் விரவணும். ஓகே, விரவி வச்சிருக்கேன். இதை வச்சுதான் இன்னைக்கு நம்ம சூப்பரா ஒரு நூடுல்ஸ், ஸ்பைசி நூடுல்ஸ் ரெடி பண்ண போறோம். பார்ப்போம். அதுக்கு என்ன செய்யணும்னா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி மட்டும் நம்ம நல்ல தண்ணி கொதிக்க வைக்கணும்.
பார்த்துருவோம். ம்.
கொதிக்க வச்சுட்டு 2 உப்பு போடணும். ஏன்னா பூரி மாவுல எல்லாம் நம்ம நான்லாம் உப்பு குறைவா தான் போட்டு விரவேன், அதனால கொஞ்சமா போட்டாச்சா. இனி என்ன செய்யணும்னா, அதே மாதிரி சில்லு வந்து நம்ம இடியாப்பத்து போடக்கூடிய பொடி சில்லும் போடலாம், பெருசும் போடலாம். நம்ம வீட்டுல நான் வந்து இன்னைக்கு இதுதான் போட போறேன். இது வந்து நம்ம கடையில வாங்குவோம் நூடுல்ஸ்.
ம்.
கேட்டா
ம். ம்.
ஓகே, இது பார்க்கறது ஒல்லியா இருக்குல்ல, இப்ப இதை கொதிக்க வெந்நீல போட்டு எடுத்தோம்னா நம்ம இப்ப ரெடி பண்ண நூடுல்ஸ் மாதிரி வந்துடும்.
சரி, சரி.
ஓகே, இது வந்து நமக்கு மைதா மாவுல செய்தது.
ம்.
இன்னைக்கு நம்ம வந்து கோதுமை மாவுல செய்ய போறோம். ஏன்னா சின்னதுல இருந்து பெரியவங்க வரைக்கும் கோதுமை மாவு ரொம்ப நம்ம நூடுல்ஸ் ரொம்ப விருப்பப்படுவாங்க. அப்ப அவங்களுக்கு இந்த மெத்தட்ல செய்து கொடுக்கலாம்ல.
கண்டிப்பா.
என்னைக்கு சப்பாத்தி பூரி இப்படி போடுறதுக்கு இது ஆனா இந்தியா செய்தா ரொம்ப டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும். தண்ணியும் அதே மாதிரி நல்லா கொதிக்கணும். கொதிக்க முன்னாடி இதை என்ன செய்யக்கூடாது, புழிஞ்சு போடக்கூடாது. கொஞ்சம் கொதிக்கட்டு, கொதிச்ச பிறகு பார்ப்போம். என்ன தண்ணி பாருங்க கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. அதே மாதிரி நம்ம புழிஞ்சிட்டு ஒரு 5 to 7 minutes வந்து நல்லா வேக விடணும். அர்த்தம் தண்ணி கொதிச்சுதான் போடணுமே தவிர நம்ம வந்து கொதிக்காம என்ன செய்யக்கூடாது, போடக்கூடாது. உடனே ஸ்பூன் போட்டு நம்ம கிண்டாண்டா ஒரு 2 நிமிஷம் கொஞ்சம் தண்ணி நல்லா கொதிச்சது தெரியும்ல, அந்த டைம் நம்ம என்ன செய்தரலாம், ஒரு ஸ்போக்கோ இல்ல ஸ்பூன் இந்த மாதிரி எதுனால இது பேக் சைடு போட்டு லைட்டா இப்படி கொடுக்கணும். ஓகே, நான் அந்த தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டலாம். இந்த டைம் அதே கட் ஆயிரும். வேக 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 வந்து அதுகளே சின்ன சின்ன பீஸ் ஆயிருமே தவிர நம்ம கட் பண்ணி எடுத்து ஒண்ணுமே போடாண்டா. ஆனா கண்டிப்பா இது ஒரு 5ல இருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகணும். வெந்தாதான் இது வந்து கோதுமை வெந்தாதான் நமக்கு சாப்பிடறதுக்கும் டேஸ்டா இருக்கும். ரெண்டாவது மற்ற நூடுல்ஸாவது ஆறணும்னு ஒரு ட்ரையா தெரியல, இது தெரியாது. ஓகே, இதுல உள்ள அவிச்ச தண்ணி வந்து நம்ம யூஸ் பண்ணனாலும் யூஸ் பண்ணிடலாம். மாவு விரவதுக்கு எடுக்கிறதுனால எடுத்துக்கிடலாம். இல்லைன்னா நம்ம வந்து வேண்டாம்னா வேண்டாம். ஆனா கரெக்டா தண்ணி ஊத்தி வேக வைக்க கூடாது.
ம்.
கொஞ்சம் தண்ணி நம்ம வந்து ட்ரை பண்ண மாதிரி தான் வேக வைக்கணும். நம்ம அரிசியெல்லாம் வடிப்போம்ல, அந்த மாதிரி தான் மெத்தட்ல இதை ரெடி பண்ணணும். இப்படி இருக்கு இந்த நூடுல்ஸுமே இதுவும் அதுவும் பார்க்கறதுக்கு ஒண்ணு போலதான் இருக்கும். ஆனா இது வேக விட்டா இதே மாதிரி தான் வரும். இது ஒயிட் கலர்ல இருக்கும், இது லைட்டா ஒரு ப்ரௌன் கலர்ல வரும். இது கோதுமை மாவு பார்த்தீங்களா, அதனால அப்படி வரும். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பார்ப்போமா?
ம்.
நான் இப்படிதான் நல்லா வெந்துட்டலாம். இனி ஆஃப் பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷம் கழிஞ்ச, 2 இல்லை 1 நிமிஷம் கழிச்சு நம்ம வந்து ட்ரைன் பண்ணிட்டு கூல் வாட்டர்ல ஒரு 2-3 தடவை என்ன செய்யணும், நல்லா கழுவணும். அப்பந்தான் இது வந்து குழஞ்சி இருந்தாலும் டெம்பர் ஆகும் லைட்டா. சரியா? நம்ம வந்து இதை ட்ரைன் பண்ணிடுவோம். நான் ஒரு 2 நிமிஷம் கழிஞ்சிட்டலாம். இதை வந்து நான் வந்து ஒரு 2-3 தடவை ரன்னிங்ல டேப் வாட்டர் இருக்குல்ல, அதில் நீட்டாக கழுவிட்டு கொஞ்சம் ட்ரைன் ஆனோன்னா நம்ம பார்ப்போம்னா இப்படிதான் கழுவி எடுக்கணும்.
ம்.
அதான் சொன்னல, அந்த இடியாப்பத்தில் உள்ள அச்சை பொறுத்து. அச்சு வந்து நமக்கு கொஞ்சம் சின்ன சைஸ், ரொம்ப பொடி சைஸா செய்தால் அசல் மற்ற நூடுல்ஸ் மாதிரி வரும். இது கொஞ்சம் பெரிய சைஸா இருக்கும், அவ்வளோதான். ரெண்டாவது இனி ரெடி பண்ணது ரொம்ப சிம்பிளானதுதான். ஒன்று நெய் ஊற்றிடுங்க, இல்லைன்னா பட்டர் போடுங்க. நம்ம நெய் ஊற்றுவோம்னா நெய் லைட்டாக மெல்ட் ஆனோடனே கொஞ்சம் இது கூட சாப்பிடும்போது கோதுமை மாவுனாலே கொஞ்சம் லைட்டாக வழுக்கு வழுக்குன்னு தான் இருக்கும். கோதுமை மாவு, மைதா மாவு, நூடுல்ஸே முதல்ல வழுக்கு வழுக்குன்னு தான் இருக்கும். வழுக்கு இல்லாமல் இருக்கிறது தான் நம்ம கொஞ்சம் கழுவுனோம். அது கூட ஒரு சாப்பிடும்போது ஒரு கொஞ்சம் நல்ல ஒரு டேஸ்ட் வேணும், பல்ல கடிப்படணும் அப்படின்னு நினைக்கிறதுக்காக வேண்டி நான் வந்து உள்ளி சேர்த்தேன். ஓகேயா? நெய் மெல்ட் ஆனோடனே இதை வந்து நல்லா வசக்காண்டா, வசக்க நெய் கொஞ்சம் கூடுதல் தான். கொஞ்சமா டேஸ்ட்டுக்கு நான் வந்து கரம் மசாலா பொடி சேர்க்கேன். இல்லாத வத்தல் பொடி, கொத்தமல்லி பொடி, அப்புறம் பெருஞ்சீரகம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டால் கொஞ்சம் கடுப்பு ஏறும். ரெண்டாவது சீக்கிரம் கோதுமை நூலை வந்து அப்சர்வ் ஆகாது. ஓகே, நம்ம வேக வச்சுலாம் எடுத்துருக்கோம். அதனால நான் வந்து கொஞ்சமா ஒரு ஃப்ளேவருக்காக மட்டும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம கொஞ்சம் தானே ரெடி பண்ணியிருக்கோம். இதுக்கு கூட நான் அடுத்தல ஆட் பண்ணது வந்து இந்த கொத்தமல்லி கீரை இருக்குல்ல, அதை வந்து நான் வீட்டிலே ட்ரையாக வச்சு பொடிச்சு வச்சிருக்கேன். ஏன்னா தனித்தனியாக எடுத்து போட்டால் பிள்ளைங்க எடுத்து வச்சிரும். இதை நான் இது கூட மிக்ஸ் பண்ணும்போது டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இது கொத்தமல்லி கீரை தான் கழுவி நல்லா விட்டுட்டு சில்லி ஃப்ளேக்ஸ், இது ரொம்ப முக்கியமான, நம்ம இன்னைக்கு ஸ்பைசியாகவும் செய்யும். போட்டு இப்படி மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்ல மணமாவும் இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும். உள்ளி வந்து நல்லா வசக்காம சேர்த்தனால கொஞ்சம் கிரன்ச்சினஸ் தான் இருக்கும் சாப்பிடும்போது. இருக்கு நம்ம ஸ்பைசி. இதை வந்து நான் ஆஃப் பண்ணிட்டு இது கூட லைட்டா ஒரு இனிப்பு, புளிப்பு, எரிப்பு எல்லாம் வேணும்ல, அதனால நான் வந்து ரெட் சில்லி சாஸ் சேர்க்கேன். டொமேட்டோ சாஸ்ல ரெட் சில்லி சாஸ் லைட்டா தான், இது ஆப்ஷன் தான். இந்த சூட்லேயே நம்ம என்ன செய்கிறோம், மிக்ஸ் பண்ணிடுவோம். நம்ம இந்த நெய்யில பட்டர்ல செய்யும் போது தான் இந்த ஷைனிங் வரும், ஆயில்ல கூட இந்த ஷைனிங் வராது. இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து நம்ம ஒரு முட்டை ஆஃப் ஆயில் போட்டுருவோம். அதுக்காண்டி தான் ஆப்பச்சட்டி எடுத்து வச்சிருக்கேன். போட்டுட்டு லைட்டாக உப்பு, லைட்டாக பெப்பர், கொத்தமல்லி கீரை பொடிச்சது. ரொம்ப போடாண்டா, ஏன்னா எல்லாமே ரொம்ப ஹாட்டாக இருந்துடக்கூடாதுல்ல. ஓகே, ஆச்சா. இதுக்கு கூட நம்ம வந்து ஏதாவது வெஜிடபிளோ ஃப்ரூட்ஸ் குக்கும்பர் வச்சிருவோம். சரியா? தயிர் எடுத்து வச்சு சாப்பிட்றதோட நம்ம வந்து சூப்பராக இந்த வேற வீட்டிலே ரெடி பண்ண ஒரு ஸ்பைசி நூடுல்ஸ், அதுக்கு ஆப்டா ஒரு ஆம்லேட், ஆம்லேட்ல ஆஃப் ஆயில் கூட ஒரு வெஜிடபிள்.
ம்.
எப்படி இருக்கு? இதெல்லாம் சூப்பர்.
சூப்பரா இருக்கு.
ரொம்ப இன்ஸ்டண்டா இப்போ செய்யக்கூடியது. டக்குன்னு நூடுல்ஸ் வேணும்னு நினைக்கக்கூடியவங்க, நான் வந்து கொஞ்சம் பெரிய ஹோல் போல் உள்ள இதை எடுத்திருக்கேன். நீங்க வந்து சின்ன இடியாப்பம் புளியக்கூடிய ஒரு அச்சு வச்சுமே நம்ம இதை ரெடி பண்ணலாம். கண்டிப்பா அது சிம்பிளான வேலை தான், ஒரு 5 நிமிஷம் வேலை தான் வரும். செய்து பாருங்க. இதெல்லாம் வந்து இன்ஸ்டண்டா ரெடி பண்ண முடியாது. டெய்லி ஹோட்டல்ல போய் சாப்பிடாது, நூடுல்ஸ் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிட ஒரு ஹெல்த்தி வைஸாக தானே இருக்கும். அதனால செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல்லை கிளிக் பண்ணாதான் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்க கமெண்ட் பண்ணாதான் நான் இது போல இன்ஸ்டண்டா எல்லா என்னென்ன ரெடி பண்ண முடியும், ரெடி பண்ணா நல்லா இருக்கும் டேஸ்ட் வைஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுவேன். ஓகே, இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.